ஹாய் ஹலோ மக்களே, welcome to Veeva Shanu channel. Support பண்ணுற அத்தனை நல்ல உள்ளவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் சாப்பிட்டீங்களா? ஸோ நாங்கள் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கிறோம். ஸோ இந்த வீடியோவில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நிறைய பேர் ரெண்டு கேள்வி கேட்டிருக்கிறீங்க. அந்த ரெண்டு கேள்விக்கு தான் நான் இன்றைக்கி பதில் சொல்ல போகிறேன். அக்கா நீங்கள் எந்த இடம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கிறீங்க. நான் நிறைய வீடியோவில் நிறைய வாட்டி சொல்லிட்டேன். ஸோ பரவாயில்ல, இப்போ வந்து நியூ சப்ஸ்கிரைபர்லாம் வராங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து நம்ம எங்கே இருக்கிறோன்றது நமக்கு தெரியாது, அவங்களுக்கு தெரியாது இல்லையா. அதுக்காக நம்ம இருக்கிறது பார்த்திங்கன்னா சென்னையில் தான் இருக்கிறோம். சென்னையில் புழல் பகுதி அப்படின்னு சொல்கிற இடத்துல தான் இருக்கிறோம். புழல்னால வந்து எல்லாருக்கும் தெரியும். ஸோ அந்த ஒரு இடத்துல தான் இருக்கிறோம். புழல் அப்படின்னு சொல்லிட்டு லைவில் எந்த இடத்துல இருக்கிறீங்க இருக்கிறீங்கன்னு கேட்டாலே வந்து புழல்னாலே பயப்படுறாங்க. அக்கா புழல் சொல்கிறீங்க, என்னக்கா ஜெயிலில் இருக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்கங்க. ஜெயிலெல்லாம் இல்லை. ஸோ எல்லாருக்கும் ரெடில்ஸ்னால் நிறைய பேருக்கு தெரியாது. ஸோ புழல் சொன்னால் அந்த ஒரு இடத்த வச்சு கண்டுபிடிப்பாங்கன்னு சொல்லிட்டு தான் வந்து புழலில் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறது. நெக்ஸ்ட்டு அப்படின்னு என்ன கேட்குறீங்கன்னா, அக்கா நீங்கள் இப்போ தானே வீடு சேஞ்ச் பண்ணி வந்தீங்க, மறுபடியும் வீடு ஏன் சேஞ்ச் பண்ணுறீங்க, எங்கே போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறீங்க. ஸோ நம்ம வந்து ஆமாம் கரெக்டு தான் நீங்கள் கேட்குற கேள்வி. நம்ம வந்து இங்கே வந்துடும் வந்து கிட்டத்தட்ட ஒரு நாலு அஞ்சு மாதம் தான் ஆகுது. ஸோ நமக்கு இங்கே கொஞ்சம் செட் ஆகலை, அதனால் நாங்கள் வேறு இடம் வந்து சேஞ்ச் பண்ணுறோம். ஓ அது எந்த இடத்துக்கு போகிறீங்கக்கா, சென்னை விட்டு போக போகிறீங்களா அப்படின்னு கேட்டீங்க. இல்லைப்பா, நம்ம சென்னையில் தான் எல்லாமே நமக்கு சொந்த பந்தம் வாழ்வாதாரம் எல்லாமே வந்து நமக்கு சென்னை தான். வே வேறு ஊர்லாம் நான் எங்களுக்கு தெரியாது, வேறு ஊர்லாம் விட்டும் போக முடியாது. ஸோ நாங்கள் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து ஒரு ஒரு ரெண்டரை கிலோமீட்டர்னு சொல்லலாம், அங்கே தான் நம்ம தள்ளி போக போகிறோம். ஸோ இங்கேருந்து ஒரு ரெண்டரை கிலோமீட்டர் தான் கண்டிப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி தான் நாங்கள் தள்ளி போக போகிறோம். நீங்கள் கேட்ட ரெண்டு கேள்விக்கும் நான் பதில் சொல்லியாயிடுச்சு. ஸோ ஷிஃப்ட்டு பண்ணல. ஸோ நம்ம எல்லாம் கொஞ்சம் பொருளுங்க எடுத்துகிட்டு போய் வச்சிருக்கிறோம். அது இனிமேல்ட்டு தான் இன்றைக்கி நைட்டு நம்ம விவாவுக்கு ஃப்ரீயாக இருக்கிற டைமில் கொஞ்சம் ஒர்க்குன்னு இருக்கிறதுனால அவரால் எடுக்க முடியல. இன்றைக்கி கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கிற டைமில் நைட்டு எல்லாமே எடுத்துடலாம். ஓரளவுக்கு முக்கால்வாசி நாங்கள் எல்லாமே எடுத்துட்டோம். ஸோ இப்போ இருக்கிறது பார்த்திங்கன்னா sofa, fridge, washing machine, bureau, so இதெல்லாமா தான் இருக்குது. இதெல்லாம் கொஞ்சம் எடுத்துட்டோம்னா ஃப்ரீயாக ஆயிரும். ஸோ உங்களுக்கு டவுட் எல்லாம் கிளியர் ஆயிடுச்சா? ஓகே. ஸோ நீங்கள் கேட்டிங்கன்னா நாங்கள் பதில் சொல்லி தானே ஆகணும். அதனால் ஸோ நீங்கள் சாப்பிட்டீங்களா மதியானம்? என்ன லன்ச் இன்னைக்கு? இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன லன்ச்சுன்னு பார்த்தீங்கன்னா காய் குழம்பும் முட்டை அப்பளம் தான். ஸோ அதுதான் இன்றைக்கி வீவாக்கு வச்சுருக்கிறேன். என்ன சொல்ல போகிறாருன்னு தெரியல, வந்து சாப்பிடுவார் கண்டிப்பாக. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் Veeva Shanu channel support பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ வேறு ஏதாச்சும் டவுட்டு உங்களுக்கு ஏதாச்சும் நல்லா வீடியோஸ் போடணும் அப்படி, ஸோ என்னென்ன சாங்க்கு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்காக கண்டிப்பாக நான் வந்து போடுறேன் இந்த வீடியோ. ஸோ கண்டிப்பாக பார்த்து நிறைய பேர் சப்போர்ட் பண்ணிகிட்டே வாங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க, அதே பெரிய விஷயம். இன்னும் இன்னும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் கொடுங்க. உங்களோட சப்போர்ட்லாம் எங்களுக்கு ரொம்ப தேவை. கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணிவிட்டு வாங்க. ஷேர் பண்ணுங்கள். கீழே பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ரெகுலர் வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். ஓகே, பாய் பாய்.